அது நெட்ஃப்ளிக்ஸில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the கேம்ஸ்லேயே நம்ம ஸ்குவிட் கேம் வந்து ரீசெண்டாக சீசன் த்ரீ வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. அதோட கேமை தாங்க அப்டேட் வெர்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கேம் வந்து ப்ளே பண்ணி பார்ப்போம். ஆனால் இதுக்கு ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நெட்ஃப்ளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுனா தாங்க ஏற்ற முடியும். ரியலாக இல்லைனாலும் ஓரளவுக்கு நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணி நல்லா தான் வச்சுருக்காங்க. அதில் கேம்ஸில் இருக்க கான்செப்டை தாங்க இப்படி இருக்குது. வாங்க ப்ளே பண்ணி பார்ப்போம். இந்த இன்டர்நெட் ஒர்க்கிங் ஸ்லோவாக இருக்குது. இது நம்ம சீசன் ஒன்ல பார்த்த கேம்ஸ் தாங்க இப்போ நம்ம விளையாட போகிறோம். பார்த்தீங்கன்னா அதில் இருக்க மாதிரி தான் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கன்ஸ்லேருந்து எல்லாம் ஷூட் பண்ணுற மாதிரி இருக்காங்க. நல்ல ஒரு கிராஃபிக்ஸும் நல்லா தான் இருக்குது. ஏதோ கவசம் மாதிரிலாம் கொடுத்துருக்காங்கப்பா. ஏய் நின்றுக்கணும் போச்சுங்க, நானே செத்துட்டேங்க இந்த கேம்ஸை பற்றி தெரிஞ்சுட்டு. ரெட் லைட் நின்றுட்டோம், க்ரீன் லைட் நம்ம தான் ஃபஸ்ட்டு போக போகிறோம்னு நினைக்கிறேன். போச்சுங்க. அதுக்கு மேலே நான் நின்ட்டேனே, ஏங்க இப்படி பண்ணுறாங்க? நம்ம வந்துட்டோங்க, நம்ம தான் ஃபஸ்ட்டு வின்னர். ஏய் ஏய் தள்ளி விடுறாங்க. மோஸ்ட் ஆஃப் the பிளேயர்ஸ்னு வரல. ஏன் அடி அடி. ஒரு வழியா ரவுண்ட் முடிஞ்சு பதினாறு பேர் தாங்க இருக்கோம் நம்ம. ஓ, அமௌண்ட்லாம் கொடுக்குறாங்க பாருங்க, பிகி பேங்க். ஓ, ஆனால் அதில் வந்து ஃபைனலுக்கு முன்னாடி இருந்தது இந்த கிளாஸ். இந்த கேம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட்லேயே விட்டாங்க. பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. நல்லா தாங்க இருக்குது கேம்ஸ்லாம். பார்த்தீங்கன்னா அதில் இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
ஐயோ, என் கண்ணு முன்னாலே கண்ணாடி உடைக்கிறாங்களே. என்னையா விழுகிற? One more.
ரொம்ப நெட்டாக. ஏய் அப்பா, இதுவும் புதுசாக இருக்கு. இதை நான் கவனிக்கவே இல்லை. அப்போ ஒரு வழியா நம்ம ஃபைனலுக்கு வந்துட்டோங்க. ஏய், எங்க அவனே பயப்படுறான். இதுல எட்டு பேர் தாங்க ஃபைனலாக வந்திருக்கோம் நாங்க. இந்த மாதிரி கேம்ஸ்லாம் அந்த ஸ்குவிட் கேமே எக்ஸ்ப்ளோரே பண்ணலையே. ஆனால் இதில் எப்படி? ஓ, ஒருத்தர் தானா? என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க? எண்ட் ஆஃப் ரவுண்டுன்னு போட்டாங்க.